ஆதித்ய நாயகியாக விளங்கும் அன்னை தேவி பாலா திரிபுர சுந்தரி அருளாசியோடு அன்னை குழந்தை வடிவமாக எவ்வாறு வீற்றிருக்கின்றாள், அன்னை குழந்தை வடிவமாக எவ்வாறு வீற்றிருக்கின்றாள் என்ற சிந்தனையோடு அவளுடைய தோற்றம் மற்றும் அவளுடைய சித்திரம் எப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து வருகின்றோம். இன்றைய நாளில் ஞான சிந்தனையாக அருள் வடிவமாக அன்னை வடிவ அன்னையாக தோன்றிய விதம், யாக குண்டத்திலிருந்து அன்னை எவ்வாறு தோன்றினார் என்பதை சிந்திக்கின்றோம். அன்னை அன்னை பாலா திரிபுர சுந்தரியானவள் மிக பிரம்மாண்டமாக ஒரு குழந்தை வடிவமாக ஒரு ஞான ஜோதியாக அவதரித்திருக்கின்றாள். ஆக இப்படி ஒரு தீப்பிழம்பிலிருந்து ஞான ஜோதி வடிவில் ஒளிரூபமாக தோன்றி தரிசனம் தருகின்றாள். மௌனத்தின் நடுவே ஒளிந்திருந்த தேவி யாக தூய தீ ஜுவாலையில் திவ்ய ஒளியில் மெல்லிய சிறப்பில் குழந்தையாக வெளிவந்தவள் ஆன்மீக சுடரின் உச்சமாக விளங்குகின்ற லலிதாம்பிகை தன்னுள் மறைந்த சக்திகளை உலகிற்கு அறிவுறுத்துகின்றார். அன்னை லலிதாம்பிகையானவள் அகிலமெல்லாம் காக்கக்கூடிய பராசக்தியாக இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரியாக லலிதா பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய அன்னையானவள் அவளாக ஒரு மகா அவதாரம் எடுக்கின்றாள். ஏன் மகா அவதாரம் எடுக்கின்றாள் என்றால், இந்த லோகத்தை காக்க வேண்டும் என்று, அழிவு காலத்திற்கு செல்லக்கூடிய இந்த லோகத்தை மகா அரக்கனாக இருக்கக்கூடிய பண்டாசுரனிலிருந்து இந்த லோகம் அழிவு லோகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது, அழிவு காலத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்திற்கு இக்கட்டான சூழ்நிலையே தேவர்கள் எல்லாம் மிக பின் தேவர்கள் எல்லாம் பல துன்பத்திற்கு ஆளப்பட்டு அப்படி அன்னையை அழைக்கின்றார்கள். அழைக்கின்ற அன்னையின் பொழுது அன்னை அவதாரம் எடுக்கின்றாள். எப்படி எடுக்கின்றாள் என்றால் குழந்தை ரூபமாக அவதாரம் எடுக்கின்றாள். அப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அந்த காலகட்டம் அவருடைய நாத சுபாவம் பூரணமாக இருக்கக்கூடிய தாய் நிறைந்த ரூபம் அந்த வெளிப்பாடாக இருக்கின்றது. பஞ்சபூதங்கள் பூரணமாக சம்மதம் அடைந்த அந்த புனித நாளாக ஆகாயத்துல பார்த்தா அந்த ஸ்ரீ யந்திரங்கள் எல்லாம் அதிர்வுகளை எழுப்புகின்றது. பூமியில் வேத மந்திரங்கள் நீண்ட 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 நெடுநேரம் பார்த்தாக்க ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. வேத மந்திரங்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனுடைய நாதங்கள் பீஜம் நாதம் பார்க்கும்போது அந்த அதிர்வுகள் அடங்கவே இல்லை. அன்னை தோன்றிவிட்டால் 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 அந்த வேத மந்திரங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகின்றது. ஏன்னா வேத மந்திரங்கள்லாம் ஓதி.